கோவையில் அழிந்து வருகின்ற சிறு குறு நடுத்தர நிறுவனங்களின் வளர்ச்சியை உருவாக்கும் வகையில் கோவை கொடிசியா வளாகத்தில் சப்கான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் தொழில்துறை கண்காட்சி வரும் பதினான்காம் தேதி துவங்க உள்ளது. கோவை கொடிசியா வளாகத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சப்கான் கண்காட்சியின் தலைவர் சஞ்சீவ் குமார், துணைத் தலைவர் சீனிவாசன், கொடிசியா துணைத் தலைவர் கிருஷ்ணராஜ், கொடிசியா செயலாளர் யுவராஜ் ஆகியோர் கூறியதாவது: கோவையில் ஒன்பதாவது பதிப்பாக கோவை கொடிசியா வளாகத்தில் வரும் பதினான்காம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை சப்கான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் கண்காட்சி நடைபெற உள்ளது. இக்கண்காட்சியில் டெல்லி, குஜராத், ஹரியானா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா, பாண்டிச்சேரி மற்றும் தமிழகத்திலிருந்து இருநூற்றி இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட கண்காட்சியாளர்கள் இருநூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட அரங்குகளை அமைக்க உள்ளதாக தெரிவித்தார். இதில் பதினைந்து பொதுத்துறை நிறுவனங்கள், பத்து தனியார் தொழிற்சாலை மற்றும் நிதி நிறுவனங்கள் கலந்து கொள்ள இருப்பதாக தெரிவித்தனர். இதன் துவக்க விழாவில் பிரிக்கால் நிறுவனத்தின் தலைவர் வனிதா மோகன் கலந்து கொண்டு இக்கண்காட்சியை துவக்கி வைக்க உள்ளதாக தெரிவித்தார். இதில் இருபதாயிரம் பார்வையாளர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாகவும், இக்கண்காட்சி கோவை மாவட்டத்தில் அழிந்து வருகின்ற சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் புத்தாக்கத்திற்கு வழிவகை செய்யும் என நம்புவதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.